நம்ம மிஷினில் மேக்ஸிமம் 350 KG PER HOUR வரைக்கும் கட் பண்ணிக்கலாங்க. ஒன்ஸ் நம்ம இந்த மிஷின் ஆன் பண்ணோம்னா ரெண்டு சைடும் அட் அ டைம் ஒர்க் ஆகும். ஸோ ரெண்டு பீப்புள் ரெண்டு சைடில் ரெண்டுமே கண்டினியூஸாக வேலை ப்ரொடக்ஷன் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இல்லை ஒரு சைடு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டிக் கட் பண்ணிக்கலாம், இன்னொரு சைடில் பார்த்தீங்கன்னா நமக்கு ரவுண்ட் அண்ட் ஓவல் கட்டிங் கிடைக்கும். நம்ம இதில் யூஸ் பண்ண மோட்டர் பார்த்தீங்கன்னா 1 HP ஹெவியான மோட்டர். ஸோ எவ்ரி லோட்ஸ் வேணாலும் ஈஸியாக தாங்கக்கூடிய ஒரு மோட்டர் தாங்க நம்ம இதில் யூஸ். நம்ம இதுக்கு செப்பரேட்டாக ஒரு பே ஏரியா கொடுத்துருக்கோம். இங்கே நம்ம க்ளீன் பண்ணிட்டு வந்த மரவள்ளியெல்லாம் நம்ம இங்கே மேலே ஸ்டோர் பண்ணிக்கலாம். அப்போது ஈஸியாக நம்மளால் ஃபீட் பண்ண முடியும் நம்ம சிஸ்டத்துக்குள்ளே. ஸோ எவ்வளோ சிம்பிளாக யூஸ் பண்ணலான்னு பாருங்கள். ஜஸ்ட் இந்த மரவள்ளி எடுக்கிறோம், நம்ம உள்ளே இப்படி வச்சு கொடுத்தாலே ஆட்டோமேட்டிக்காக நம்ம ஸ்லைஸ் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக உழுகுதுன்னு பாருங்கள்.
அதில் போய் எடுக்கக்கூடாது. ஆ ரெடி. ஓகே.
நெக்ஸ்ட் நம்ம ஓவல் ஷேப் பார்க்கலாம். அதுவும் சிம்பிள் தாங்க. இப்படியே வச்சு விட்டீங்கன்னா போதும், ஆட்டோமேட்டிக்காக நமக்கு நீளமாக விழுந்துரும். நாக்குன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி எவ்வளோ நம்ம மரவள்ளி எவ்வளோ லெங்க்த் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி மரவள்ளி லெங்க்த்தாகவே விழுகும். ஸோ எவ்வளோ லெங்க்த்தியாக நீட்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். எல்லா சைடும் ஈவனான திக்னஸாக இருக்கும். ரவுண்டில் பாருங்கள் என்ன ஃபினிஷிங்கில் ரவுண்டு வந்திருக்குன்ட்டு. வெரி நைஸ். 1.5 mm ஸ்டாண்டர்டாக கொடுத்துட்ருக்கோம். பர்ஃபெக்டாக வந்திருக்கு. அடுத்து நம்ம குச்சி சிப்ஸ் எப்படி எடுக்கலான்னு பார்ப்போம். ஆஃப். ஸோ இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்க எவ்வளோ சிம்பிளாக ரவுண்டு, ஓவல், அப்புறம் ஸ்டிக்கு சிம்பிள் வேலையாக முடிஞ்சு பாருங்கள். இதே மாதிரி நிறைய மிஷின்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. For that please subscribe to our channel SME Kitchen Equipments. Thank you.